பொதுத் தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் மூலம் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரையிலும் சிலருக்கு வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படாமல் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மேலும் ஐம்பத்தைந்தாயிரம் வாக்காளர் அட்டைகள் தபால் நிலையங்களில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் இந்த மாதம் ஏழாம் திகதி வரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் வாக்காளர்களின் வீடுகளுக்கு தபால் திணைக்களத்தினால் விநியோகிக்கப்பட்டன. இந்த நிலையில் இதுவரை வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு அருகிலுள்ள தபால் திணைக்களத்துக்கு சென்று பெற்றுக்கொள்ளுமாறு பிரதி தபால் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்காளர் அட்டைகளை தேர்தல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதியை தேர்தல் ஆணைக்குழு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக எதிர்வரும் புதன் மற்றும் வியாழன் ஆகிய இரண்டு தினங்களுக்கு நாடளாவிய ரீதியிலும் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை பதினெட்டாம் திகதி மீண்டும் பாடசாலை ஆரம்பிக்கப்பட உள்ளது. பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக செயற்படும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களமும் எதிர்வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் மூடப்படும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பொது தேர்தலை முன்னிட்டு அனைத்து பல்கலைக்கழகங்களும் பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தினங்களில் விடுமுறை வழங்க தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அரச பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் மாணவர்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.